ஜூஸ் குடிங்க, ஜூஸ் குடிங்க வாங்க. அண்ணனுக்கு ஒரு பாதாம் பால் போடுங்க.
புண்ணா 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 ஒரு போடு போடு, உள்ள தள்ளு.
இல்லை இல்லை, இன்னைக்கு நான் அண்ணனுக்கு முடி பயங்கரமாக வெட்டணும்.
சிறப்பாக பண்ணிடுவோம்.
சரியா?
அண்ணா போலாமா? ஜூஸ் வேணா வேற ஜூஸ் வேணா வாங்கி குடிங்க. வாங்கி குடிச்சிட்டு வாங்க. போயிட்டு உன்னை வேற மாதிரி ஸ்டைலாக மாற்றி விட்டு ஹீரோவை மாற்றிடுவான். படத்துக்கெல்லாம் நடிக்க கூப்பிடுவாங்க அப்புறம். ஆஹா,
தலைவரே கடலுக்கு போமா? பீச்சுக்கிட்ட
பீச்சுக்கு போய் குளிக்குமா ஜாலியா? பொறுமையா போமா? சரி ஓகே.
ஜாலியாக போகலாம்.
சாப்பிட்டு பிரியாணி.
அந்த கட்டையில் உட்காருண்ணா. இந்த கட்டையில் உட்காரு. அண்ணனுக்கு அப்படியே ஹீரோ போல அப்படியே கட் பண்ணி விட்ற. யாரு அப்படியே தாடியெல்லாம் நல்லா சூப்பராக இதுன்னு விட்டுருக்க.
ஓகே ஓகே ஓகே.
காடி சுத்தமாக எடுத்து விட்டு
ம்,
வரேன் வரேன். க்ளோஸ். இப்போ தண்ணி மட்டும் எடுத்துருவா சுத்து.
அப்படியே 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 கட் பண்ணி தூக்கி போட்டுரு.
தூக்கி போட்டுருவோம்.
தூக்கி போடாதீங்க, ஒரு கவரில் போட்டு. ஆமா,
அதில் மனுஷன் இறங்கி போய் அந்தானே போ.
ஒரு பேப்பரில் போட்டு கவரில் போட்டு எடுத்து போய் பாருங்க. அப்பா வெறும் ஈராக இருக்குப்பா. இங்கே வரான்
ம்
இல்லை இப்போ வெறும் ஈரு பேணும் தான்ப்பா இருக்கு.
அடிச்சிரு.
போ இங்கே பாரா, ஈரு தானே இது?
நீ அதை காட்டுறா, அதை காட்டுறா, அதை காட்டுறா.
என்னது இது? அழுக்கா?
எத்தனை கோடி ஆண்டு நண்பர்களே, எவ்வளோ அழுக்கு இருக்கு பாருங்க.
வேற சொல்ற தண்ணி எங்க ஊற்றணும்? தண்ணி
ஃபுல்லாகவே மண்டையில்
அப்படியே முடியெல்லாம் அப்படியே ஒன்றா சிக்கு மாட்டி சிக்கு மாட்டி அப்படியே இதா ஒரு இதாக மாட்டிக்கிச்சு அப்படியே.
உருண்டையா இருக்குது.
ம்,
உருண்டையாக இருக்குது, அழுக்கு இல்லை. சரி, இவ்வளோ நல்லா அந்த மாதிரி இருக்கவே கூடாது.
ஆமாம். அண்ணனை வந்து 2-3 கடைக்கு ஆல்ரெடி இட்டு போயிருந்தோம் முடி வெட்டுறதுக்கு. அங்கே வந்து வெட்ட முடியாது, இவங்கெல்லாம் வெட்ட முடியாதுங்க, வேற எங்கேயாச்சும் போய் இட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம ஆளு ஃப்ரெண்டு தலைவன் பார்த்தீங்கன்னா செல்லும் வந்து ஏற்கனவே முடி வெட்டுவான், நல்லா வெட்டுவான், எனக்கே நிறைய தடவை வெட்டி விட்டுருக்கான். சரின்னு சொல்லி அவனை கூட்டு வந்தாச்சு. இன்னைக்கு அவன் தான் பாருங்க பூந்து விளாட்றான் தலைவரோட தலையில. பாருங்க அது அப்படியே கீழே வரு கீழே வரு.
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோ மாதிரி மாறிட்டு இருக்காருப்பா.
ம், அம்மா கெஞ்சி கெஞ்சி கூப்பிடுறோம், கார்ல ஏறி இட்டு வரோம், வான்றோம், வரோம். நான் நடந்து வரேன், நீ போ, நாளைக்கு வெட்டிக்கலாம், நீ சோறு வாங்கி கொடுங்குறாரு.
திருக்கோள சாணம் வாங்கிட்டு போ. நண்பர்களே பார்த்தீங்கன்னா அங்கே வெளில மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால வந்துட்டு இங்கே வந்து வெட்டுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இடம்லாம் அண்ணனுக்கு எல்லா இடத்துலையுமே இடம் தராங்க பாருங்க.
அதான்ப்பா மெடிக்கல் இது.
ஓகே.
இவருங்க
ஏ ராஜா, ஏ ராஜா, அந்த
ஏய் ஹீரோ மாதிரி, கிட்டத்தட்ட ஹீரோ மாதிரி ஆயிட்டாரு.
அடி பின்னாடி லைட் அடி, அடி நல்லா அடி. கொண்டா கொண்டா, குடு குடு குடு.
வலியுதுடா, இந்த சைடு ஊத்துதுடா. ஏ ஏ
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவரு
சொன்னால
சின்ன வயசுல இவங்களை குழந்தையா பெற்று அப்போ எப்படி ஆசை ஆசையாக வளர்த்துருப்பாங்கல்ல.
பெரிய கூட்டுப்பா.
ஆனால் பாரு அவரோட என்ன ஆச்சு
சீப்பே உடச்சிட்டுப்பா.
யூடியூப் சேனல் செல்வம், ஃப்ரெஞ்சு பேர் வையே. தலைவருக்கு ஃப்ரெஞ்சு பேர் வைடா.
க்ளீன் சேவ்
என்ன வண்டி ஓட்டுறீங்க? சரி செல்வம், வேணாம். இருட்டா இருக்கு, தெரியல.
ஒன்றில் தாண்டா போட்டிருக்கேனே.
ஒன்றாகாது, பயப்படாத, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
பாருங்க.
ஏய் வா வா சுப்பு.
இரும்புல படுற மாதிரிண்ணா.
ஏய் வா, நானும் உட்காரேன் கூட.
இப்போ ஆள் டோட்டலாக மாட்டாடுறா.
ஏய் நானும் உட்காரேன் சுப்பு வாடா.
பறக்குது.
எங்கே தெரியுதுவா? ரொம்ப நாள் வளர்த்துருப்பார் போல நாங்கல்ல.
உள்ளே போக மாட்டேது போகிறோம் தின்னகம். என்னண்ணா இங்கே பாருங்க, உள்ள பாருங்க எவ்வளோ அழுக்கு இருக்கு பாருங்க நகத்தை. இந்த இதோட சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுக்குள்ள போய் வயிறு தான் வலிக்கும். அப்புறம் மண் அப்படியே இதை பாருங்க உள்ள அப்படியே.
மேலே ஆகிட்டு.
10 நாளைக்கு மேலே ஆயிடுச்சா?
10 வருஷத்துக்கு மேல ஆயிட்டு.
10 வருஷத்துக்கு மேலையா?
ப்ரஷ்ஷு பேஸ்ட்லாம் ஆண்டு வந்திருக்கோம்.
எத்தனை நாள் ஆகுது பல்லு விளக்கி? ஆ,
பல்லு 3 ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுதா?
ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுதா?
சரி.
பூச்சி பல்லுலாம் எதுவும் விழுந்துருச்சா?
டெய்லியும் குளிங்க.
விழுந்திருக்கும்.
அந்த குளம் இருக்குல்ல, அங்கே வந்து குளிங்க.
இங்கே இருங்க, டெய்லியும் குளிங்க. நான் வந்து உண்மையாக சொல்கிறேன், ஒரு 10 நாளைக்கெல்லாம் 5 நாளைக்கு ஒரு டைம் நாங்கள் வந்து சோப்பு வாங்கி தரோம்.
இன்னொருத்தன் இருப்பானே,
சோப்பு தீர்ந்தாலும் பரவாயில்ல.
சோப்பு ஷாம்பு எல்லாம் வாங்கி தரோம்.
இன்னொருத்தன் இருப்பான்.
இதெல்லாம் எப்படி அழகாக வெட்டி எப்படி இருக்குது, அழுக்கு இல்லாமல் நல்லா அது மாதிரி அப்பப்போ வெட்டிடணும். இங்கே பாருங்க, கையெல்லாம் பாருங்க எவ்வளோ அழுக்கு அந்த இதாக வந்துருச்சு பாருங்க, அந்த இது மாரி வந்துருச்சு. நல்லா இதெல்லாம் தின்னணும். சோப்பு நான் வாங்கி தரேன் வந்து சோப்பு தீர்ந்துச்சுன்னா
நான் குளிச்சு எவ்வளோ நாள் ஆகுது?
ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ஆ, இல்லை இல்லை, பொய் சொல்கிறாரு.
ஒரு வருஷத்துக்கு மேலே.
ஒரு 5 மாதம் இருக்கும்.
ஆ, 5 மாசமா ஒரு வருஷமா?
5 மாதம் இருக்குது.
5 மாசம் இருக்கும்.
ஆனா கால் நாங்கள் இவ்வளோ மோசமாக இருக்குங்க. ஒரு நான் வளைஞ்சிருக்கேன் அப்படியே விட்டா அப்படியே உன் காலிலே வளர்ந்து வளர்ந்து இந்த இடத்துல போய் குத்திரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு.
ஏற்கலப்ப மாதிரி இருக்கு.
நகை வட்டி பார்த்தா போலடா, வேற என்ன இருக்கு
இங்கே எவ்வளோ பெருசாக இருக்கு நகை.
இங்கே
பாருங்க. கால்
உண்மையில நகத்தை வெட்டவும் இல்லைங்க பாருங்க. ஒரு லைட்டா வெட்டினதுக்கு இங்க பாருங்க நெயில் கட்டுரு இப்பதான் வாங்கிட்டு அந்த புதுசு அங்க வர ஒரு அழுத்தலுக்கே உடச்சிக்கிச்சிங்க. அந்த அளவுக்கு வந்து நகம் வளர்ந்துருச்சுங்க. இங்க பாருங்க எந்த
என்ன பார்த்துறீங்களா?
ஆ
அப்புறம் நீங்கள் சொல்ல மாட்டீங்க என்கிட்ட.
நகை வெட்டியே போக மாட்டேங்குது.
Lemon
Lemon juice.
இப்போ பேச தோண பல்ல பட்டு நல்லா தேய், அழுத்தி தேய்க்கணும்.
பல்
தேய்
ஈ ஆ அழுத்தேங்க. இப்போ பல்லு என்ன உண்மை கிடையாது.
நல்லா தேய்,
அழுத்தி அழுத்தி. நல்லா அழுத்தி அழுத்தி.
யோ நல்லா உள்ளாரெல்லாம் விட்டு தேய்யா.
நல்லா அழுத்தி தேய்க்கணும்.
இப்படி முன்ன முன்னாடி இழுக்கணும் இழுக்கணும்.
உள்ளெல்லாம் விட்டு தேய்க்கலன்னு வச்சியா பாருப்ப, ஒரே ஒரு கத்தி தான் வயிற்ற சொருன்னு வச்சியா போயிடுவோம்.
இப்போ ரத்தம் வருது பாரு லைட்டாக தேய்ச்சோன்னே
அவ்வளோதான். சர சரசரன்னு இங்கே பாரு, சர சர சரசரன்னு தேய்.
முன்னாடி பின்னாடி. ஆ அப்படிதான் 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 அப்படிதான்.
அப்படிதான் தேய்க்கணும்.
Very good.
சர சர சரன்னு தேய்க்கணும். அப்படிதான் தேய்க்கணும்.
ஆ வெரி குட். ரத்தம் நிறைய வருதுப்பா. ஏ இந்த இடத்துல ஆ ஆ இங்கே ஆ ஆ ஆ இது மேலே.
Right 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 right
ஆ ஆ அது மேலே அது மேலே. அப்படி தேங்க. அதே மாதிரி இந்த சைடு இந்த சைடு இந்த சைடு இந்த சைடு ரத்தம் வருது.
ரத்தம் வருது பாரு அப்படியே.
இருக்குதுண்ணா.
ரத்தம்
ஐப்பா இதே மாதிரியே இந்த ப்ரெஷ் நீனே வச்சுக்கோ, புதுக்கோட்டை ஒன்றை கொடுத்துருவாங்க.
வச்சுங்க.
ஓகே நான் சொல்கிறேன், அடுத்தது திரும்பி தேய்க்கணும் நீ.
குப்பளி குப்பளிண்ணா குப்பளிண்ணா திரும்ப பல்லு விளக்கு.
போதும் வா. அடுத்தது அந்த
ம் ஃபுல்லாக வளர்க்குங்க.
இப்போ தேய்ப்பா.
இப்போ இப்போ நல்லா தேய், உள்ளாரெல்லாம் விட்டு தேய் நல்லா.
நல்லா தேய்க்கணும்.
உள்ள உள்ள பூச்சி இப்போ எல்லா பல்லும் பூச்சி மேலே உள்ள பல்லு பாரா.
பல்லு ஏதாச்சும் 10 நிமிஷம் ஆனா அப்புறம் என்ன ஆகும்?
நல்லா உள்ளலாம் உள்ளலாம் கட்டா பல்லு கட்டா மஞ்சள் பிடிச்சிச்சு அப்படியே பல்லு.
ரொம்ப நாள் ஆச்சு இல்லை ப்ரோ.
வாய் எரியுதா? இல்லை டெய்லியும் போடுறது டெய்லியும் விளக்குறது நல்லா போய் எரியுது.
வாய் கொப்பளிங்க ஃபஸ்ட்டு. வாய் கொப்பிச்சு மூஞ்செல்லாம் தொடங்க ஃபஸ்ட்டு. மூஞ்செல்லாம் இந்த இடம்லாம் இது பண்ணுங்க.
வாயிலாம் வாயிலாம் கையில ஊற்றி கையில
லைட்டாக லைட்டாக தண்ணி ஊற்றி மூஞ்சி அப்படியே தொட.
கையில் ஊற்றுங்க கையில் ஊற்றுங்க.
ஊற்றி லைட்டா கையில லைட்டா ஊற்றிட்டு அப்படியே வாயில ஏதோ தொடங்க.
ம் கையில் ஊற்றி. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். அதான் அப்படிதான் அப்படிதான்.
நல்லா நல்லா இன்னும் கொஞ்சம் தாடியிலலாம் விட்டுக்கிட்டு பாருங்க.
தாடிலாம் இருக்குது,
தாடி நல்லா இங்கே வரு, இங்கே வரு.
இந்த பக்கம் தாடி இந்த பக்கம் தாடி
எவ்வளோ குளிக்க போறாரு.
ஐப்பா
விடு விடு விடு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. குளிக்க போகிறாங்கல்ல. ஈ காட்டுங்க, இப்போ ஈ காட்டுங்க. முன்னாடிக்கு எவ்வளோ பெட்டர். ரத்தம் ஆனால் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை அது
ரத்தம் நின்னோட நின்னோட அது ஒன்றும்
டெய்லி வளர்க்கலாம்.
நின்று
பிரச்சனை இல்லை. ரத்தம் நின்னுடும்.
டெய்லி வளர்க்கிட்டு இருந்தால் ரெடி. ப்ரஷ்ஷு மட்டும் எங்கேயும் போட்டுறாதீங்க.
சட்டையை கைட்ட சொல்லு.
இங்க குளிக்க வைக்கிறோம்னு நினைக்காதீங்க. கோயில் குளத்துல அண்ணா நாங்க கூப்பிட்டோம், எங்க அங்க வேணாம் ஸ்போர்ட்ஸ் செட் இருக்குது, அப்படியே முடிய வெட்டிட்டு குளிச்சுட்டு வரலான்னு.
கோயில்.
வேணாம் நான் நாளைக்கு வெட்டிக்கிறேன், நீ போய் சாப்பாடு மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுங்கிறாரு. அதனால சரின்னு சொல்லி இங்கே உட்கார வச்சு ரோட்டு ஒருத்தையும் உட்கார வச்சு வெட்டியாச்சு. கோயிலுக்கு குளம் அப்படியே உள்ள ஆளை இறக்க போறோம். இப்போ சோப்பு ஷாம்பு ரெண்டுமே இருக்கு.
சோப்பு
உள்ளுக்குள்ளே எதுவும் கிடக்காதுல்ல இல்லை?
சாம பேர் சாம
ஐப்பா பயப்படாத,
என்ன போட்டு போல இருக்கு.
ஆளாக இருக்கா போங்க, ஆளாக இருக்கும்.
ஆழம் இல்ல.
பொறுமையா அப்படியே மெதுவா
ஆ அதுக்கு மேலே போகாதீங்க.
கழுத்து கூட ஆழம் கிடையாது.
எப்படி முங்கிறது தெரியல போல இருக்கு. அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
சூப்பர் பார்த்தீங்களா?
Super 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 super.
Super super. இன்னும் இன்னும் இன்னொரு முக்க எங்களுக்காக இல்ல, நீயா குளிக்கணும் தலைவரே.
ஐப்பா முக்கு
தலையில் நல்லா தேய்ங்க, முடி இருக்கும், முடி இருக்கும்.
எங்களை பார்க்காத அப்படியே நீ குளி.
ஐப்பா
ஊத்தணும்,
நல்லா நுரம் வரும்.
நல்லா தலையை நல்லா சொரியணும், நல்லா சொரிஞ்சு தேய்க்கணும். எப்படி நல்லா தேய்ங்க.
இன்னொரு சாம்பு கொடு, இன்னொரு சாம்பு.
பிரேம்ல
இங்கே குடிஞ்சு பார்த்தீங்கன்னா தேய்க்கணும் ரெண்டு பக்கம். ஃப்ரண்ட்டும் இங்கே
இந்தா இன்னும் கொஞ்சம் ஊத்தி தேய்ச்சிக்க.
ஒரு வருஷமா அவர் குளிச்சு எத்தனை வருஷம் ஆகுதுன்னு தெரியல.
ஐப்பா இப்போ ஒரு முக்கு முக்கு அடுத்த சாம்பு கொடுங்க.
உங்க பாருங்க, உங்களுக்கு குளிப்பாட்டை வந்து மழைலாம் வருது.
ஐப்பா டப்புன்னு முழுங்க.
அவ்வளவுதான்.
தலை தேய்ங்க, தலை தேய்ங்க,
தேய்ங்க தேய்ங்க.
தலையை லைட்டாக தேய்ச்சி விடு.
தலையை லைட்டா தேய்னா
தலை தேய்ங்க. முடி முடி இருக்கு, முடி இருக்கு, தலை தேய்ங்க.
தலையை தேய்ச்சி விடு. தலையை
எடுத்துக்க. நீ இப்ப சாம்பு தேய்ச்சல, அதே மாதிரி மண்டையை உள்ள விட்டுட்டு முடியாது தேய். கையை மேல வச்சுட்டுல தலையில வச்சு தேய்க்கணும்.
அவ்வளோதான். அதான் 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 அதான்.
ஆ very good, very good.
அவ்வளோதான் ஐப்பா.
நல்லா
சோப்பு போட்டு நல்லா குளிங்க.
நல்லா கையெல்லாம் நல்லா சொரிஞ்சு சொரிஞ்சு தேய்க்கணும்.
இல்லை முதல்ல சோப் போட்டுக்கோ, அதுக்கப்புறம் சொருகணும் நல்லா.
பாருங்க, சோப்பு போடும் போது எவ்வளவு அழுக்கு வருது பாருங்க.
இங்கே பாரு ஐயப்பா, இந்த இடம் இந்த அடுத்த இடம் ஐயப்பா. இப்போ சோப்பை
காலு கால் தான் குளிக்க பாரு. இல்ல 10 நாளைக்கு ஒரு தாச்சும் குளிக்க பாருங்க. பாருங்க அழுக்க பாருங்க, இவ்வளவு உடம்புல சோப்பு போடும் போதே இவ்வளவு அழுக்கு வருது.
சார் இருக்காரு ஆளு.
ஆ
இந்த புது கையில்.
ஐயப்பனா கையில மாத்து.
சரி, முடியெல்லாம் நீங்களா வெட்டினாங்களா?
முடி நாங்கள் வெட்டணும்.
அவங்க வெட்டினாங்க.
ஆ அப்படியே கேட்டக்கூடாது பப்ளிக்கில்.
அதுக்கப்புறம் உள்ள உள்ள கையிலே அவுத்துடணும்.
தோட்ட துண்டு.
காலையில் துணிமேலாம் எடுத்துட்டு அப்பா வந்துங்க.
ம்
என்னங்க கையில் துணிலாம் எடுத்துட்டு தான் வந்தோம். சோப்பு ப்ரஷ்ஷு
அவ்வளோதான்
ஆ.
கத்திரிக்கோள் முடி வெட்ட அவ்வளோதான். இப்போ கைட்டு விட்டுருந்தா அதை
ஐயப்பனா. இப்போ அந்த கையில மேலே தூக்கிட்டு
உள்ளே உள்ளதை கட்டி விட்ருங்க, ஈரமாகும்.
வாயில பிடிச்சிங்க, வாயில பிடிங்க.
இந்த கையில் ஈரமாக, உள்ளே உள்ளது ஈரம்.
உள்ள உள்ள கையிலே அவுத்துடணும்.
அந்த கையில உள்ள விட்டு அப்படியே அவுத்து விட்டுரு.
ஆ உள்ளே உள்ளது கையை அவுத்து விட்ருங்க, ஏன்னா இது ஈரமாயிடும்.
கையை விட்டு அவுத்து விடாத.
ஐயா இந்த கைலி.
மட்டிச்சு மட்டிச்சு அவ்வளோதான்.
போய் விபூதி எடுத்து வாடா.
செல்வாஜி வீட்டுக்கு
இப்போ அப்படியே
உள்ள போங்களேன். போங்க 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 போங்க. மடியில உட்காந்துக்கு தனியம்மா. இங்க பாருங்க, தலைவருக்கு இப்போ வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்புறம் குளிச்சுட்டு பட்டையை போட்டு ஆளு வேற லெவல்ல மாட்டாருங்க. பாக்க நம்ப முடியலங்க. பாருங்க, கார்ல ஏத்துறதுக்கே படாத அவத்தப்பட்டாச்சுங்க, ஏற மாட்டேங்கிறாரு தலைவர். ஏய் இங்க பாருங்க, நாங்க எல்லாம் 3 பேர் போயிட்டு இருக்கோம். உனக்கு சட்டை எடுக்க தான் போறோம். என்ன சட்டை வேணும்? டி ஷர்ட்டா சட்டையா வேணுமா?
ஐயப்பனா நீ விரும்பி போடுறது சட்டை போடுவியா டிஷர்ட் போடுவியா?
டிஷர்ட் எடுக்கணுமா? டிஷர்ட் வேணுமா தலைவருக்கு?
இன்னும் இளம் வயசுலயே இருக்குன்னு நினைப்பு.
டிஷர்ட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. கையை இப்படி இப்படி வைங்க, இது எப்படி இப்படி வைனா, கையை இப்படி வைனா, அண்ணா எப்படி வைனா, இப்படி வைனா, கையை எப்படி வைனா, இப்படி இப்படி இப்படி.
இருக்கு கடை. ஐபனா எப்படி ஐபனா அங்க வரு.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். Super super super.
அவ்வளவுதான் ஐபனா.
கடைக்கு ஓனர் மாதிரி அப்படியே நிமிந்து வா, நிமிந்து வா, நிமிந்து. அப்படி வரணும், அப்படி வரணும். போட்டோ எவ்வளவு எடுக்கிற மாதிரி
இது கண்ணாடி கண்ணாடி போட்டு விட்றாங்க நீங்க.
அப்படியே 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 ஸ்லோ மோஷன்ல திரும்பணும்டா.
இங்க இங்க
ஸ்லோ மோஷன்ல அப்படியே திரும்ப. ஏய் இங்க பாத்தீங்களா இல்லையா?
லைட்டா ஸ்மைல்.
Smile please.
இப்ப எப்படி இருக்காரு பாருங்க, அப்படியே கலையா இருக்கிறாரு. அவ்வளவுதான். கொஞ்சம் இறக்கி கட்டுங்க, ரொம்ப தூக்கி கட்டக்கூடாது.
வா வா.
வாங்க போமா, வாங்க. நல்லா இருக்கா? ஏன் மழை வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து எத்தனை வருஷம் கழிச்சு குளிச்சாட்டே தெரியல, மழை பொத்துக்கிட்டு அடிக்குது, பொத்துக்கிட்டு கிளி கிளி கிளிக்கிது வெளில.
எப்படி இருக்காரு அண்ணா?
எப்படி இருக்காரு அண்ணா?
எப்படி இருக்காரா? அவர்கிட்டே கேட்டீங்கனால எனக்கே தெரியல படம் எப்படி இருக்குன்னு வர அந்த மாதிரி இருக்கு.
அப்பா துணி கடையில கேட்குறாங்கப்பா, இப்படி உட்காந்துருந்தியா?
யாருன்னு தெரியல கேட்கிறாரு துணி கடையில. அப்புறம் போட்டோ காட்டினோட தெரியுது. என்ன செய்யற? இப்படி இப்படி சாய், அப்படியே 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 மேலே அப்படியே திரும்ப மேலே மேலே அப்படியே மலை
ஆ
நான் பிஜிஎம் போடவா?
அப்படி இருக்கணும்.
ம்
சாப்பாடு போது சாப்பிடணும்.
நான்
போடு போடு போடு.
எப்படி இருக்கு?
ஒரிஜினல் பிஜிஎம் நானே வாசிக்கிறேன் அந்த மியூசிக்.
இப்படி கை மேலே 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 இது பண்ண, கையை மேலே அப்படி விட்டுருவோம்.
மிஸ் ஆயிட்டு கொஞ்சம். இரு.
அப்படி பின்னாடி தலைக்கு தலைக்கு அப்படி வச்சுக்க, அப்படி வச்சுக்க, அவ்வளோதான்.
என்னம்மா இருக்கு?
அண்ணனை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் ரொம்ப ஜாலியாக இருக்காரு. அங்கே பாருங்க, அப்படியே உல்லாசமாக இருக்காரு. தலைக்கு பின்னாடி கையை வச்சுட்டு கெத்தாக இருக்கார் தலைவர். அப்படியே நைஸாக அப்படியே படுத்த மாதிரி சாஞ்சிட்டு படுத்துட்டாரு பாருங்க அப்படியே. ஏன்னா இங்கேயே பார்க்குறாரு. வந்துருச்சு.
கடாய் வந்துச்சுங்களா? கடாய்
கட்டாயம் இல்லைன்னா அண்ணன் சாப்பிடவே மாட்டேது வேற.
பிளேட்லாம் க்ளீனாக தானே இருக்கும்
அவ்வளோதான்.
ப்ரோ? பிளேட் க்ளீனாக இருக்கும்ல?
போட்டு போட்டு கடாய் வந்து கடாய் வச்சு போட்டு விடு.
கடாய் வருது, கறி அதில் தான் இருக்கும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கையில் வேணா சாப்பிடு, ஸ்பூனில் சாப்பிடுவியா?
கையில் சாப்பிடுங்க.
கையில். அதான் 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 நல்ல பழக்கம்.
சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்னால் சிக்கன் இல்லை.
சிக்கன் ஃப்ரை அதான் நான் சொன்னது, இது லைட்டாக தான் இருக்கும்மா. இதை பாருங்க, அவ்வளோதான்.
தானே சூடாக இருக்கணும் தானே சாப்பிடணும். செம்ம சூடுண்ணே.
அப்பா அண்ணா ஆனந்தத்தோட சாப்பிட்றாரு, சிரிப்பு வருது பாரு.
அண்ணனுக்கு ஸ்பெஷல் கடாய்
அண்ணா கடை கறி கடிண்ணா
கறி சாப்பிடு. கறி கறி எடுத்துக்காதீங்க. கறி கஞ்சி அடிக்காம என்னென்ன பண்ணுறேன்?
குருமா எடுத்துட்டு இருக்கோம்மா.
இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா மணி வந்து 4:30 5 ஆயிடுச்சு. அதனால சொல்லிட்டு பிரியாணி தான் கேட்டார் அண்ணன். பிரியாணி இங்கே இல்லைன்ட்டாங்க. ரைஸ், சிக்கன் ரைஸு, அப்புறம் மட்டும் கடாய் சாப்பிட்றாரு அண்ணன். அது இல்லாமல் நாங்கள் அப்பையிலேருந்து கூப்பிட்டோம். எத்தனை மணிக்கு? காலை 11 மணிலேருந்து வான வானன்னு கூப்பிட்டு வரமாட்டேன்னு பிடிச்சி இப்படியே முடிச்சு 1 மணிக்கு இட்டு வந்து முடியை வெட்டி ஆளை குளிப்பாட்டி குளிப்பாட்டி இட்டுட்டு வரதுக்கே மணி 5 ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு இருக்காரு. நல்லா சாப்பிட்டு அள்ளி அள்ளி வாயில வச்சா தானே. அள்ளி வைங்க, எல்லாம் உரட்டு உருட்டி வைங்க.
எப்படி இருக்கு? இப்படின்னா
போமா? பெரியம்மா அது ஒரு இது வழியா மண்டையெல்லாம் தலை எல்லாம் பாருங்க, பார்த்தாலே தெரியும் அண்ணன் டீசெண்டா மாட்டாரு. நல்ல ஹோட்டலுக்கு போயிட்டு நானும் அண்ணனும் பாருங்க வயிறு ஃபுல்லா நல்லா சாப்பிட்டோம், நல்லா பிரமாதமா சாப்பிட்டோம், சாப்பிட்டாச்சு. அதான் அண்ணனை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு இட்டு போகலாம். ஆனால் இட்டு போனால் வீட்டு அந்த அளவுக்கு வசதியெல்லாம் கிடையாது. சும்மா சின்னோண்டு கூரை வீடு, வீட்டில் 4-5 பேர் ஒன்றா தான் இருக்கும். அதனால சரி வராது இட்டு போனாங்க. அதெல்லாம் சொல்லிட்டு அங்கே சொல்லியிருக்கோம் நம்ம மண்ணால காப்பத்தில். அவங்க வந்து கூடிய சீக்கிரத்தில் ரெக்கவரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. அது வரை அண்ணன் இங்கே தான் இருக்க போகிறாங்க. எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது. அண்ணா நான் இங்கே தான் விட்டுரு போனோம். அண்ணனுக்கு டெய்லி சாப்பாடுலாம் நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து பப்ளிசிட்டிக்காக தான் இவங்கெல்லாம் பண்ணுறானுவா, இதெல்லாம் பெரிய இது மாதிரி அப்படின்னு நீங்கள் வந்து நினைச்சாலும் நினச்சிருங்க. அதை பற்றி நாங்கள் கவலைப்படலை. நாங்கள் பார்த்த வீடியோ எல்லா வீடியோலையும் சாப்பாடு கொடுக்கும்போது அண்ணனை பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்லியிருப்போம், இதுமாரி நகை வெட்டி விட்றான், தலை இதுன்னு விட்றான், வானா வானான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லா வீடியோலையும் சொல்லி சொல்லி பார்த்தா அடுத்த நாள் வாப்பா அடுத்த நாள் வாப்பான்னு சொல்லி இதே கழிச்சிருவார் அண்ணா. இன்னைக்கு எப்படியோ வந்து பிடிச்சி ஆளை பிடிச்சி இதுன்னு எப்படியோ மாற்றியாச்சு.
உங்களால இதை மாதிரி செய்ய முடிஞ்சா உங்க தெருவில் யாராச்சும் இருந்தா அது மாதிரி இருந்தாங்கன்னா உங்களால முடிஞ்ச உதவி நீங்க செய்யலாம் அவங்களுக்கு.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா உண்மையாகவே இது வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஒரு இதுக்காகவோ அதுக்காகவோ ஒரு பெருமை அதுக்காகலாம் நாங்கள் பண்ணல, இது ஒரு விளம்பரத்துக்காகவும் பண்ணல. பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க இந்த மாதிரிலாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் நல்லாவே மாற்றி விடணும் அப்படின்னு ஒரு எண்ணம்.
நாங்கள் நிறைய கடைக்கு அண்ணனை வந்து இட்டு போனோம் முடி வெட்டுறதுக்காக. அண்ணனை பார்த்துட்டு அருகலுப்பு பட்டுக்கிட்டு யாரும் முடி வெட்ட முடியாது கிளம்பப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் உண்மையிலே செல்வன் கிரேட்டரா நம்ம தலைவன் பாருங்க, போட்டு பட்ட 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 பட்டன்னு ஒரு 10 நிமிஷத்தை தெறிக்க விட்டாங்க.
Thank you thank you.
வேற லெவலுங்க அவன். இவனை
இன்னும் நிறைய பேருக்கே பண்ணணும்னு ஆசையாக இருக்குன்னா அடுத்த வாரம் சண்டே.
நாங்கள் வந்து ஸ்கூல் போகும்போதே நார்மலாக போகும்போதே நிறைய பேர் ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்போம். எங்களுக்கு அந்த அளவுக்கு இது இருக்காது. இப்போ எங்களால் முடியுதுங்கிறப்ப எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு தோணுது. ஒவ்வொரு வாரத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளை வந்து நாங்கள் பிடிச்சி இதை மாரி அண்ணனை மாரி தெளிவாக மாற்றி விடலான்னு இருக்கிறோம். சண்டே ஸ்பெஷலாக ஒரு வீடியோ உங்களுக்காக இதை மாரி ஒரு வீடியோ வந்துருங்க. ஆமாம், இதே மாரி இதுன்ட்டு மனநல காப்பகத்தில் எல்லாரும் இட்டு போயிட்டு சேர்த்து நாங்கள் பார்த்துக்க போகிறோம். அது இல்லாமல் இப்போ அவங்க வந்து சேர்த்துக்கிறேன்னு இருக்காங்க. அண்ணனா சேர்த்துக்கிட்டோம்னா நாங்களே அவங்களை இட்டு போய் இந்த அண்ணனை விட்டுட்டு டெய்லி அண்ணனை போய் பார்த்துட்டுலாம் வருவோம் நாங்கள். அண்ணா வரட்டுமா? பாய்ண்ணா.